Bigg Boss நேற்று எபிசோட்ல பாத்தீங்கன்னா டேனி அவர்கள் எலிமினேட் ஆனாரு. இந்த எலிமினேஷனை டேனியே எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் எதுவுமே பேக்கிங் பண்ணாம அவரோட பெட்டியை எலிமினேட் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவரோட பெட்டியை போய் பேக் பண்ணாரு. அப்போ அந்த அளவுக்கு அவர் கான்பிடண்டா இருந்திருக்காரு, நம்ம போக மாட்டோன்னு. அதுக்கு பிறகு இன்னைக்கு என்ன ப்ரோமோன்னு பாத்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ். இந்த வாரத்துல யார் யார் நாமினேட் ஆக போறாங்க அப்படின்ற ப்ரோமோ தான் விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஜயலட்சுமி போறாங்க. அவங்க இந்த பிக் பாஸ் வீட்டுல எல்லாருக்கும் அன்பு தேவைதான், ஆனா அதையே தன்னோட ஆயுதமா எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது மும்தாஜ் தான். அடுத்ததா ரித்விகா வராங்க. நம்ம பிக் பாஸ்ல ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் நம்ம ஐஸ்வர்யா, பட் அவங்களே அவங்க பேரை எடுத்துக்கிட்டு நம்மளெல்லாம் ஷைன் பண்றாங்க அப்படின்னு அவங்க ஐஸ்வர்யாவை நாமினேட் பண்றாங்க. அடுத்தது பாலாஜும் ஐஸ்வர்யாவை நாமினேட் பண்றாரு. அடுத்தது ஜனனி ஐஸ்வர்யாவை நாமினேட் பண்றாங்க. அப்போ பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு மும்தாஜ் தன்னோட ஆறுதலை சொல்லி அவங்க அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க பின் பக்கமா. ஸோ இதுல இருந்தே தெரியுது மும்தாஜ் தன்னோட பாசத்தை தான் அவங்க ஆயுதமா யூஸ் பண்றாங்களோ அப்படின்னு இந்த சீனை பார்க்கும்போது நம்மளுக்கே தோணுது. இன்னைக்கு யாரெல்லாம் நாமினேஷன்ல வரப்போறாங்கன்னு நம்ம எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.